ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க இருக்கிறது சூரியனுடைய மைய புள்ளியில் இருக்கிற நாடு. அந்த நாடு தொடர்பாக நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். பூமியினுடைய உச்ச மையத்தில் தெற்கு அத்லாந்திக் சமுத்திரம் காணப்படுது. அதற்கு மிக அருகில் இருக்கிற நகரம்தான் கானாவினுடைய தகோராடி என்ற நகரம். இந்த கானா ஆப்பிரிக்கா கண்டத்தினுடைய மேற்கு பகுதியில் அமைஞ்சிருக்கிற ஒரு நாடு. வானியலாளர்களோட கருத்துப்படி கானா நாடு பூமியினுடைய மையத்தில இருந்து 380 மைல் தொலைவில் காணப்படுகிறது. இதனால தான் இந்த இடத்தை பூமியினுடைய அடையாளமாக விஞ்ஞானிகள் கருதுகிறார்கள். ஆப்பிரிக்கா கண்டத்தில் இருக்கின்ற இந்த கானா நாட்டினுடைய வரலாறு மிகவும் மர்மமாக காணப்படுகிறது. இந்த கானா நடுவில் இருக்கிறதால இங்குள்ள வளிமண்டலம் முற்றிலும் வேறுபட்டதாக இருக்குது. உலகினுடைய மற்ற நாடுகளோடு ஒப்பிடுகின்ற போது இங்கு அதிக வெப்பம் இருக்கின்றது. மே, ஜூன் ஆகிய மாதங்களில் இங்கு அதிக வெப்பம் நிலவுவதால் வெளியில் சென்றால் தீயில் எரிகின்ற அளவுக்கு வானிலை காணப்படுகின்றது.